தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு சொன்னால், YouTube channel வச்சு எல்லாருக்கும் தெரியும். அது YouTube channel ஒன்று ரன் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்ற, கண்டென்ட் எடுத்து போடுற அப்படி கஷ்டம்ன்றது எல்லாருக்கும் தெரியும். அதேபோல் நானும் ரெண்டு வருஷமாக காப்பாற்றி வந்த YouTube channel ஒரு ஸ்ட்ரைக் கொண்டு வந்தது. இன்னும் மனுஷன் ஆகலை. சரி, மனுஷன் ஆகிற டைமில் வந்து ஒரு ஸ்ட்ரைக் கொண்டு வந்திருக்கு. அது மனுஷன் ஆகுமா இல்லையான்றது ஒரு கவலையாக இருக்குது. என்ன பிரச்சனைன்னா, அப்படியே ரினியூ ஆகுமா இல்லை இருக்குமா, அது கண்டினியூவாக வீடியோ போடலாமா இல்லை வேறு எதுவும் ஆரம்பிக்கலாமான்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறேன். இப்போ என்ன செய்கிறேன், இவ்வளோ கஷ்டப்பட்டு ஆயிரத்தி எழுநூறு யூடியூப் சப்ஸ்கிரைப் வச்சுருக்கேன். ரொம்ப எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ வந்தது. உறவுகள் அனைவருக்கும் நன்றி. ஆனால் நான் செய்த மிஸ்டேக்கா இல்லை என்னென்னு தெரியல, ஒரு மிஸ்டேக் வந்துருக்கு. அது எப்படி போகும் போகுமா இல்லை இருக்குமா என்றது தெரியலை. பார்க்க உறவுகள் எனக்கு தெரிஞ்ச உங்களுக்கு ஏதாவது சொல்யூஷன் தெரியுமாண்டா, அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்றது ஏதாவது சொல்யூஷன் தெரியுமாண்டா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நம்பர் போகிறேன், இல்லை நம்பருக்கு இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, வந்து இதுக்குரிய சொல்யூஷன் சொல்லுங்க. கண்டினியூ பண்ணலாமா இல்லையா அப்படின்றது, இல்லை வேறு ஒன்று ஆரம்பிக்கலாமா, பெரிய ஏதோ யோசனையாக இருக்குது. இதுதான் வாழ்க்கை அப்படின்றது ஒன்று முடிவெல்லாம் இறங்கி இருந்தது. எவ்வளோ தொழில் செஞ்சு எல்லாம் கையை விட்டு கையை விட்டு போயிடுது. ஆனால் தன்னம்பிக்கையோட சரி ஓகே இதோட இறங்கும் இதை செய்வோம் அப்படின்ட்டு இறங்கி இதையும் ஆரம்பித்தா அதுவும் கையை விட்டு போகிற நிலைமையாக இருக்குது. இனி அடுத்து இன்னொன்று ஆரம்பித்து அதை இப்போ சப்ஸ்கிரைப் வந்து இப்போ மனுஷன் ஆகி தூக்கி எல்லாம் தூக்கி போட்டு போவோமா எது செய்வோமா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்குது. இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டு ரெண்டு வருஷமாக எவ்வளோ உறவுகளை சேர்த்து வச்சு எல்லாம் போகுது அப்படின்றது கவலையாக இருக்குது. ரெண்டாவது இன்னொரு சேனல் இருக்குது, அதில் பேய் வீடியோ போடுறேன். அதுக்கு எனக்கு அதுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது. என்னென்னு சொன்னால், ஸ்ரீலங்காவில் இப்போ டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் வருது இல்லை, என்னன்னு தெரியல. அதுக்கு இப்போ ஒரு அஞ்சு மாதம் கூடி நானும் ட்ரை பண்ணுறேன் டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் பண்ணலாம் அப்படின்றது கஷ்டமாக இருக்குது. அதுலேயும் வீடியோ போடுறேன், நார்மல் வீடியோ போகுது இல்லை, அது ஷார்ட் வீடியோ ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படி போகுது. இதில் பார்க்குற உறவுகள் அந்த சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது இல்லாட்டி அதையாச்சும் நான் யூஸ் பண்ணுறேன், கண்டினியூ அதுலேயும் வீடியோ போட்டுருக்கேன்.
கவலையாக இருக்குது. இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், YouTube channel வச்சு எல்லாம் தெரிஞ்சிருக்கும் இவ்வளோ கஷ்டம் ஒரு கண்டென்ட் க்ரியேட் பண்ணி போடுறது, ஷார்ட் வீடியோ போடுறேன். ஆனால் எனக்கு நார்மல் நார்மல் வீடியோவுக்கு வியூஸ் போக மாட்டா, நான் ட்ரை பண்ணி போடுவேன். அது போகல. ஆனால் அதுக்கு ஒரு மிஸ்டேக் இருக்குது, அதுக்கு என்ன செய்யணும்னு தெரியலை. ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சால் சொல் என்ன செய்யலாம் அப்படின்றத நான் மறக்காமலுக்கு அந்த சேனலை மற்ற சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லிங்க் இதில் இருக்கிறது தாரன், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் அதுலேயாச்சும் கண்டினியூ வீடியோ போடுறேன். இது முடிச்சு ஆகுமா இல்லையான்றது நீங்கள் சொல்லணும். சரி, எனக்கு நானும் நிறைய யூடியூப் சேனல் பார்த்துருக்கேன். மிஸ்டேக் வந்தால் கிடையாது அப்படின்னா சொல்கிறாங்க, நான் தெரியலை. இன்னும் வாட்ஸ்அப் இன்னும் ஒன்றும் கிடைக்கல. இதில் சப்ஸ்கிரைப் வருது, வாட்ஸ்அப் ஒன்றும் கிடைக்கல. வந்தால் தான் தெரியும் என்ன மயன்றது. ஓகே, நீங்கள் பார்க்குறீங்க தெரிஞ்சு நீங்கள் யாராச்சும் இருந்தாலும் சொல்லுங்கள் என்ன மயன்ற. வாட்ஸ்அப் நம்பர் இதில் போடுறேன், எனக்கு கான்டாக்ட் பண்ணி அதுக்குரிய என்னமான்று சொல்லுங்கள். ஓகே உறவுகளே, உறவுகளை சந்திப்போம். இதுக்கு ஒரு முடிவு நீங்கள் சொல்லணும் என்னன்றதை. இன்னொரு சந்திப்போம். பாய்.